Sixth of February two thousand twenty five. This is Doctor Rajendran Naidu, B E M E F I E D Litt. Let me speak in Tamil. இது வந்து தமிழில் இந்த பதிவை வெளிப்படுத்துகிறேன். மெயினாக இது வந்து தேசிய தலைமைக்கு அனுப்புகிறேன். அதாவது மோடிஜி, அமித்ஷாஜி, ஜேபி நட்டாஜி, பிஎல் சந்தோஷ்ஜி, அப்புறம் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலைஜிக்கும் இதை காப்பி போட்டிருக்கிறேன். கீழே இல்லை உள்ள பதிவு வந்து நாகர்கோயிலில் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கிடைக்கப்பெற்றேன். முக்கியமாக கவனித்து நம் கட்சியை மேலும் சீர்கேடு செய்ய துடிக்கும் துரோகிகளில் இருந்து நம் கட்சியை காப்பாற்ற வேண்டும். அந்த நாகர்கோயிலேருந்து வந்த ஒரு பதிவு வந்து நான் அப்படியே ரிப்பீட் பண்ணுறேன். எது மாதிரி வந்ததோ அதே நான் தமிழாக்கம் பண்ணி ரிப்பீட் பண்ணுறேன். மதிப்பிற்குரிய ஜி, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு நேர்மையை சமரசம் செய்ய திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் தொடர்பான தீவிரமான விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு உங்கள் உடனடி கவனத்திற்கு கொண்டு வரவே எழுதுகிறேன். நமது மாநில அமைப்பு செயலாளர் ஸ்ரீ கேசவ விநாயகம் ஜி மற்றும் அவரது மருமகன் ராஜேஷ் ஆகியோர் மீது ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் சிக்கிய செக்ஸ் டேப்களையே டேப்களை பயன்படுத்தி வற்புறுத்தலும் தேவையற்ற செல்வாக்கும் செலுத்தப்படுவதாக நம்பத்தகுந்த தகவல்கள் உள்ளன. கேசவ்ஜி அண்ட் மற்றும் ராஜேஷ்ஜி ஆகியோர் சட்டவிரோதமாக கையகப்படுத்திய பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களின் விவரங்களும் ஆளுங்கட்சியிடம் உள்ளது. பிஜேபியின் உள் முடிவுகளை, குறிப்பாக அண்மைய மாவட்ட அளவிலான நிறுவன நியமனங்கள் தொடர்பாக செல்வாக்கு செலுத்த திட்டமிட்ட பிரச்சாரம் இருப்பதாக ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த குறுக்கீடு தமிழகத்தில் கட்சியின் தன்னாட்சி செயல்பாடு மற்றும் முடிவெடுக்கும் திறன்களை சமரசம் செய்யும் நோக்கத்தில் தோன்றுகிறது. நிலைமை ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது. ஆளுங்கட்சியின் நலன்களுக்கு சாதகமாக நியமங்களை நியமனங்களை வழங்குமாறு மாநில அமைப்புச் செயலாளர் தொடர்ச்சியான அழுத்தங்களை எதிர்கொண்டுள்ளார். மாவட்ட அளவிலான தலைமை தேர்தல் செயல்முறைகளில் செல்வாக்கு செலுத்தும் முயற்சிகள் உள்ளன. பல்வேறு அழுத்த தந்திரங்கள் மூலம் பாஜகவின் அமைப்பு கட்டமைப்பை சமரசம் செய்ய திட்டமிட்ட முயற்சிகளை அறி அறிக்கைகள் கட்டி சுட்டிக்காட்டுகின்றன. இந்த நிலைமை குறிப்பிடத்தக்க சவால்களை முன்வைக்கிறது.
கட்சி சுதந்திரமாக செயல்படும் திறன் வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏற்பாடுகள், தட தமிழகத்தில் ஒட்டுமொத்த நிறுவன வளர்ச்சி, இந்த சூழ்நிலைகள் உங்கள் உடனடி தலையீடு முக்கியமானது. கட்சியின் நிறுவன சுயாட்சியை பாதுகாக்கவும் மாநில தலைமையின் சுதந்திரமான செயல்பாட்டை உறுதி செய்தல் தமிழக பாஜகவின் தேர்தல் நலன்களை பாதுகாக்க வேண்டும். இந்த இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ள உங்கள் அவசர கவனத்தையும் தேவையான நடவடிக்கையும் கோருகிறேன் என்று சொல்லிட்டு உண்மை உண்மையான அவருடைய பேர் இங்கே ம நான் மறைச்சிருக்கேன். அவர் பேர் இருந்தால் போயிட்டு இவங்க தொந்தரவு கொடுப்பாங்க, அதனால் மறைச்சிருக்கேன். தங்கள் உண்மையான பெயர் மறைக்கப்பட்டுள்ளது. நாகர்கோயில், கன்னியாகுமரி மாவட்டம். இது படிக்கும்போது, இது கேட்கும்போது நான் என்னுடைய கருத்துக்கள், சில கருத்துக்கள் நான் வெளிப்படுத்துகிறேன். மேலே உள்ள பதிவு என்னுடைய கருத்து. இது மேலே உள்ள பதிவு மூலமாக நன்றாக தெரிகிறது, கேசவ விநாயகம் ஜி மற்றும் மேலும் பல தலைவர்கள் கூட்டம் சேர்ந்து கொண்டு நம் கட்சியையே கூறு போட்டு எதிர்கட்சிக்கு விற்று விட்டார்கள். இங்கே அங்கே இன்னும் எதுவும் இல்லை, பேலன்ஸ் எதுவும் இல்லை, எல்லாம் கூறு போட்டு விற்றாங்கெல்லாம். இது ஒரு மிக பெரிய சதி. பெரும்பாலான தேர்ந்து தேர்ந்து சேர்க்கப்பட்ட மாவட்ட தலைவர்கள் எதிர்கட்சியின் கைக்கூலிகள். இந்த சூழ்நிலையில் எக்காலத்திலும் நாம் வெற்றி அடைய முடியாது. கேசவ விநாயகம் ஜி மற்றும் அவரின் மருமகன் ராஜேஷ் என்பவர் எதிர்கட்சிக்கு ஒரு பர்மனன்ட் பிணை கைதியாக ஆகிவிட்டார்களா? இந்த சூழ்நிலையில் கட்சியை பிணையில் இருந்து மீட்டெடுத்து நம் வழியில் கட்சி வளர்ச்சி மற்றும் வெற்றி அடைய வேண்டும். தூத்துக்குடி மாவட்ட தலைவர் சித்ராஞ்சகன், அவர் ஒரு பக்கா எதிர்கட்சி ஆளு. நம் கட்சியில் பத்து வருடத்திற்கு மேலே சிறப்பாக தொண்டனை தொண்டனை இந்த சித்ராஞ்சன் ஜி அவர் வந்து கொலை மிரட்டல் கொடுத்துள்ளார். அவங்க ஃபேமிலியை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் கொடுத்துருக்காரு. இவரோட நியாயமாக வந்து பதவி எடுத்துகிட்டு வந்தாரான்னா இல்லை, அஞ்சு கோடி அளவில் செலவு பண்ணியிருக்காரு. அவர் அவருடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன்ஜி லிங்க் இருக்குது அவருக்கு, எம் காந்தி அவர் எம்எல்ஏ அவருடைய லிங்க்கு, பொன்னார்ஜி லிங்க் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பேக்ரவுண்டில் வந்து அங்கே லோக்கலாக ஒரு minister also, D M K minister also இங்கே லிங்க் இருக்காங்க. இந்த ஹை லெவல் லிங்க்கில் தான் அந்த இந்த பதவியாக போடப்பட்டிருக்குது. அவங்க வந்து நம்ம பிஜேபி தொண்டர்களை யாரும் கவனிக்கிற மாதிரி தெரியல. அவங்களெல்லாம் ஒரு ஒரு இதாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் கேசவ்ஜி மற்றும் தேர்தல் அதிகாரி, தேர்தல் தலைவராக நியமிக்கப்பட்ட சக்கரவர்த்தி நாயுடு அவர்கள் பல கோடிகளை வசூலித்து இருக்கிறாங்க. இந்த இந்த இதில் ஒரு இருபது பதினைஞ்சு இருபது கோடிக்கு வசூல் நடந்திருக்குது. இது மாதிரி பணம் கொடுத்துட்டு வர்றவங்க வந்து எப்படி வந்து கட்சிக்காக வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் பாடுபடுவான்றது பெரிய ஒரு கேள்வி.
அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு வரான்னா ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிக்க தான் வரான் அந்த ஆள். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி, கிருஷ்ணகிரி கிழக்கு காரு, ஃபார்ச்சுனர் காரு, வண்டிங்க கிஃப்ட்டு. என்ன நடந்துட்டு இருக்கு கட்சியில் புரியல. பணம் கொடுத்துட்டு வந்தால் என்ன திருடங்களுக்கு கூட பதவி கொடுத்துறீங்களா எப்படி? அதான் ஒரு கேள்வி தொண்டர்கள் கேட்குறான். பல வருஷங்க தொண்டர் தொண்டர்கள் வந்து பல வருஷமாக கட்சிக்காக உணவுபூர்வமாக ஒர்க் பண்ணி கூட பல ஆளுங்களை கம்ப்ளீட்டாக உதாசீனப்படுத்திட்டு இது மாதிரி நேற்று வந்தவங்களை வந்து பணம் வச்சுட்டு பணம் வந்துட்டு வர வராங்க வர உடனே அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்க செய்யாத அட்டகாசம் எதுவுமே கிடையாது. அதனால் இந்த இந்த பல கோடிகளை வசூத்தில் வசூத்தில் இருக்கிற அந்த அனைத்தையும் பறிமுதல் செய்ய வேண்டும். பெனாமி சொத்துக்கள் உட்பட ஆளும் க கட்சியிடம் கேசவ்ஜி செக்ஸ் டேப் மற்றும் மொத்த கொள்ளையடித்த சொத்துக்கள் விவரம் வெளியே விடுவோம் என்று கேசவ்ஜியை மிரட்டி எதிர்கட்சி கைக்கூலிகளை மாவட்ட தலைவராக போ போட்டே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருக்கார் அவர் கேசவ விநாயகம். அப்படின்னா அவர் வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சிங்க. எல்லா பணமா பண பரிமாற்றம் ப்ரூஃப் அவர்களிடம் டெஃபினட்டாக கண்டிப்பாக இருக்கும். எதிர்கட்சி நிபந்தனை என்னவென்றால், நாங்கள் உங்களையும் உங்களை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் பொருளாதார ரீதியில் எல்லாவற்றிலும் மாமூல் கொடுத்து விடுவோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு இதுதான், பிஜேபியை வளராமல் வெற்றி அடையாமல் பார்த்து கொள்வதே. மற்ற இதெல்லாம் பண்ணீங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் கொடுத்துட்டே இருக்கிறோம். இந்த நிலைமையில் அண்ணாமலைஜி மட்டும் எப்படி இந்த நிலைமையை சமாளிக்க முடியும்? எனவே என் ஆழமான கருத்து, நான் ஏற்கனவே சொல்லியபடி கேசவ விநாயகன்ஜி மற்றும் அவரை சார்ந்த அனைத்து எதிர்க்கட்சி கைக்கூலிகள் உடனடியாக கூண்டோடு அகற்றி தகுதி திறமை உள்ளவர்கள் மட்டும் உள்ளே வர வேண்டும். இப்போ பணம் கொடுத்துட்டு போஸ்ட் வாங்கிட்டேன், அதனால் என்னை வந்து யாரும் ஷேக் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த நிலைமை வந்தால் வேண்டாம். அப்போ பணம் எவ்வளோ கொடுத்தேன்னு கேளு கேட்கணும், மாநில தலைமை கேட்கணும், யார்கிட்ட கொடுத்தேன்னு கேட்கணும். அவங்ககிட்ட ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டு இங்கே பார்ப்பா, whatever money you had given அந்த இது உங்களுக்கு கொடுத்தாச்சு, பட் உங்கள் that is your own decision. அதில் அந்த பணம் ஃபுல்லாக ரீஃபண்ட் ஆகாது, சம் அவங்க தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த பணத்தை. But whatever it is, you become a normal normal person now, subject to better performance. Performance இல்லைன்னா நாங்கள் எடுத்துருவோம். அந்த ஒரு பேசிஸில் இது பண்ணணும். ஏன்னா கட்சி வந்து பணம் கொடுத்துட்டு தான் போஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்சி சொல்லலை எங்கமே. இவங்க வந்து கேசவநாயகியும் அவங்களுடைய கூட்டு கூட்டாளிகள் இருக்காங்களா, அவங்க பண்ணுற வேலை இதெல்லாம். இப்போ எலெக்ஷன் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பண்டிகை மாதிரி கட்சி பணம் வரும், அதை சுருட்டலான்னு சொல்லிட்டு. ஆனால் கட்சி பணம் எதுக்காக வருது, யாருக்காக வருது? தொண்டர்களுக்கு, அடிமட்ட தொண்டர்களுக்கு அந்த பணம் போகணும், செலவு பண்ணிவிட்டு கட்சியை வளர்க்க வேண்டிய ஏற்பாடுகள் செய்யணும். அதெல்லாம் செய்ய மாட்டேன்றாங்க. அதான் இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை. ஸோ அதனால் கட்சி மேலிடம் இதன் உண்மை அறிந்து நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். தங்கள் அன்பார்ந்த Doctor Rajendran Naidu, B E M E F I E D Litt, Tamil Nadu B J P. என்னுடைய number double nine seven two five zero four double zero eight. I again repeat, என்னுடைய number double nine seven two five zero four double zero eight. Thank you.